சேவையின் சிறப்பு வாழ்த்துக்கள். நாமகள் வந்து நாவினில் தங்கி பாரெலாம் அறிய பாக்கியம் பெற்றாய். உண்மையை உயிராய் உழைப்பினை உடலாய் தன்மையின் குணத்தால் சகலரும் உறவாய் எண்ணத்தால் உயர்ந்த எம்பெருமானே. நாமகள் வந்து நாவினில் தங்கி பாரெலாம் அறிய பாக்கியம் பெற்றாய். உண்மையை உயிராய் உழைப்பினை உடலாய் தன்மையின் குணத்தால் சகலரும் உறவாய் எண்ணத்தால் உயர்ந்த எம்பெருமானே. எளிமையாய் வாழ்ந்து இறைவனைப் போற்றி சேவைகள் செய்வதே உன் திருப்பணியானது. அமிழ்தனும் நீரை நீ அனைவர்க்கும் வழங்கி திறம்பட உழைத்து சீர்பட உயர்ந்தாய். நீ அமிழ்தனும் நீரை அனைவர்க்கும் வழங்கி திறம்பட உழைத்து சீர்பட உயர்ந்தாய். தூயமா துளசி, அந்த தூயமா துளசி துணையுடன் வாழ்ந்து கண்மணி இரண்டை கருத்துடன் வளர்த்து பேரர்கள் பெற்று பெருமைகள் அடைந்தாய். தூயமா துளசி துணையுடன் வாழ்ந்து கண்மணி இரண்டை கருத்துடன் வளர்த்து பேரர்கள் பெற்று பெருமைகள் அடைந்தாய். இந்த செம்மண் உனக்கு திருமண்ணாகி, இந்த செம்மண் உனக்கு திருமண்ணாகி நல்லவர் உறவு நாளெல்லாம் கிடைத்து செழுமையும் திருப்தியும் சேர்ந்திட வாய்த்தாய். இந்த செம்மண் உனக்கு திருமண்ணாகி நல்லவர் உறவு நாளெல்லாம் கிடைத்து செழுமையும் திருப்தியும் சேர்ந்திட வாய்த்தாய். நட்புக்கு என்றும் நலம் பல அளித்து களங்கங்கள் இன்றி கண்ணியம் காத்தாய். நீ நட்புக்கு என்றும் நலம் பல அளித்து களங்கங்களின்றி கண்ணியம் தந்தாய். இன்முகத்தாலே இதயத்தை பற்றி, உன் இன்முகத்தாலே இதயங்களை பற்றி பன்முக மக்களின் பாசத்தை பெற்றாய். நின்னது சேவை நிறைவுறவில்லை, இன்றோடு நின்னது சேவை நிறைவுறவில்லை. உன் புண்ணிய பயணம் புகழ்பெறும் மேலும், நீ செய்கின்ற புண்ணிய பயணம் புகழ்பெறும் மேலும். சமயங்கள் தழைக்க தடையற உழைத்து பட்டொளி வீசி பார் புகழடைவாய். இச்சமயங்கள் தழைக்க தடையற உழைத்து பட்டொளி வீசி பார் புகழடைவாய். அந்த பரமனின் அருளால் நீ பல்லாண்டு வாழ்க. இதயம் கனிந்த வாழ்த்துக்கள். அன்புடன் வாழ்த்தும் உறவுகள் நான் இ.க.சேகர் மற்றும் ரேணுகா. நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.